இப்போ தமிழ்நாட்டில் அனைத்து விதமான பகுதிகளிலுமே நெல் இப்போ நம்ம அறுவடை பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த நெல் அறுவடை பண்ணி முடித்த கையோடையே உளுந்து நம்ம விதைக்க ஆரம்பிச்சிருவோம். உளுந்து விதைச்சதுக்கப்புறம் உளுந்து எந்த அளவுக்கு முளைக்குதோ அதே அளவுக்கு களைகளும் முளைச்சி வரும். இந்த களைகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மொத்தமாக இரண்டு விதமான களைக்கொல்லிகள் இருக்குது. அதாவது களைகள் முளைக்கிறதுக்கு முன்னாடி பயன்படுத்தக்கூடிய களைக்கொல்லிகள், களைகள் முளைத்த பின் பயன்படுத்தக்கூடிய களைக்கொல்லிகள். அதாவது பெண்டிமெத்திலின் களைக்கொல்லி, imazethapyr களைக்கொல்லி, syngenta கம்பெனியில் வரக்கூடிய fusiflex களைக்கொல்லி, indofil கம்பெனியில் வரக்கூடிய bigul களைக்கொல்லி, UPL கம்பெனியில் வரக்கூடிய ஐரிஸ் களைக்கொல்லி. இப்படி உளுந்து பயிர்களுக்கான களைகள் முளைத்த பின் அடிக்கக்கூடிய களைக்கொல்லி, களைகள் முளைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அட்வான்ஸாக அடிக்கக்கூடிய களைக்கொல்லி, இப்படின்னு நம்ம 5 விதமான களைக்கொல்லிகளை பற்றி நம்ம LKG விவசாய யூடியூப் சேனலில் ஒரு முழு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த களைக்கொல்லிகள் நம்ம எப்போ வாங்கி பயன்படுத்தலாம், எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம், அந்த களைக்கொல்லியை பயன்படுத்தும் போது வயலில் ஈரம் இருக்கணுமா இருக்கக்கூடாதா, அதை பற்றி விரிவாக விளக்கியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். பார்க்கணும்னு நினைக்கிற விவசாயிகள் கண்டிப்பாக பாருங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.